ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்குங்க. பேக் சைடில் இருக்க வீடு தாங்க. நல்ல ஒரு பிரம்மாண்டமான எலிவேஷன்ல உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி டீடைல்ஸ் பார்க்கறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல குன்றத்தூர், அனகாபுத்தூர், மாங்காடு இந்த சரௌண்டிங்ல வீடு பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ள போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீடைல் பார்க்கலாம். நம்ம பண்றது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு ரூபா கூட நம்ம கமிஷன் வாங்குறது இல்லை. டேரக்டா ஸ்க்ரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணீங்கன்னா பில்டரை கான்டாக்ட் பண்ணி இந்த வீடை வாங்கிடலாங்க. பாருங்க, எலிவேஷன் எவ்வளவு பிரம்மாண்டமா அழகா இருக்குங்க. இப்போ வந்து இது வந்து ரெடி டு ஆக்குபைல இருக்கு. இப்போ இன்டீரியர் ஒர்க்லாம் நடந்துட்டு இருக்குங்க. இது வந்து ரேட் வந்து பாத்தீங்கன்னா 95 lakhs வருங்க இன்டீரியரோட. இன்டீரியர் இல்லாம நிறைய பேர் கேட்குறீங்க, அப்போ 90 lakhsக்கு தந்துருவாங்க. கொஞ்சம் ரெண்டுமே டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. வாங்க வீட்டுக்குள்ள போயிட்டு இந்த வீட்டை பத்தி ஃபுல் டீடைல் பார்க்கலாம். பாருங்க, எலிவேஷன் எவ்வளவு பிரம்மாண்டமா அழகா இருக்கு. ஃபுல்லா வுட் டெக்ஸ்சர்லாம் போட்டு உங்களுக்கு வந்து ஃபுல்லா ஸ்பாட் லைட்லாம் பண்ணுவாங்க. இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு தாங்க. ரோடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 24 அடி ரோடு. உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனேஜ் பண்ணிருக்காங்க. இந்த சைட்டை பொறுத்த வரைக்குமே அண்டர் கிரவுண்ட்ல உங்களுக்கு இந்த இபி அண்டர் கிரவுண்ட் எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபுல்லாவே கேபிள் கனெக்ஷன் எல்லாமே அண்டர் கிரவுண்ட்ல வந்துருங்க. இந்த பூமிக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ஒன்லி உங்க வீடும் உங்களுக்கு வந்து ஸ்ட்ரீட் லைட்டும் தான் இருக்குங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்ல ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் கார் நிறுத்தலாம். உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு இங்க ஒரு ஃப்ரெஞ்ச் ஆஃப் விண்டோ வந்துருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மெயின் டோர் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல் டீக்ல போட்டு கொடுத்துருவாங்க. இப்போ கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக இந்த மாதிரி டோர் போட்டிருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹாலோட சைஸ் பாருங்க எவ்வளவு ஸ்பேஷியஸா இருக்குன்னு சொல்லிட்டு. ஹாலோட சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஒரு 12க்கு ஒரு 13ன்ற சைஸ்ல இருக்குங்க. இது ஒரு செட் பேக்கு உங்களுக்கு வந்து இந்த ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த சைட்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் கிச்சன் கொடுத்துருக்காங்க. இது வந்து வாயு மூலையில அமைச்சு கொடுத்துருக்காங்க. சைஸ் பாத்தீங்கன்னா ஒரு 9க்கு 15ன்ற சைஸ்ல இந்த கிச்சன் இருக்குங்க. எல் டைப்ல கவுண்டர் டாப் பண்ணிருக்காங்க. ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அது ஃபுல்லா மஸ்கிட்டோ நெட்டோட அழகாவே இருக்குங்க. ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லாமே ஃபுல்லா ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. வாங்க போயிட்டு நம்ம பெட்ரூம்ஸ் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டெப்ஸ் ஃபுல்லாவே கிரானைட்ல பண்ணிருப்பாங்க. ஸ்டெப்ஸ் கீழே உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் அது மாதிரி கொடுத்துருவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் வந்து பாத்தீங்கன்னா சைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 9க்கு 13ன்ற சைஸ்ல ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் டாய்லெட் இருக்குங்க. ஏன்னா பெரியவங்களுக்கு இது உள்ளே டாய்லெட் கொடுத்தாதான் நல்லா அழகாவும் இதுவாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில இருக்க ரெண்டு பெட்ரூம்ஸும் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸ்டெப்ஸ் நல்லா ஒரு கிரானைட்ல பாருங்க, 4 அடிக்கு ஸ்டெப்ஸ் இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய பீரோவே நீங்க எடுத்துட்டு போகலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான ஸ்டெப்ஸ் தாங்க. ஸ்டெப்ஸ் வந்து தாண்டி மேல வந்தீங்கன்னா மேல ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சைட்ல ஒரு லாபி ஏரியா மாதிரி இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் வருங்க. இந்த பெட்ரூமோட டோர்லாம் நீங்க வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். பெட்ரூம் சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஒரு 9.5க்கு ஒரு 16ன்ற லெவல்ல இருக்கு. ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லாமே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுல ஒரு அட்டாச் டாய்லெட் வருதுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுலயே வந்து நல்ல ஒரு பிவிசி டோர் போட்டு கொடுத்துருவாங்க. ஒரு 5க்கு 8ன்ற சைஸ்ல ரெஸ்ட் ரூம் நல்லா அழகா இருக்கு. ரோட் சைட் வியூங்க இது. நல்ல ஒரு ரோட் சைட் பால்கனி நல்லா அழகாவே இருக்கு. சைஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு 8ன்ற மாதிரி நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவும் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வாங்க போயிட்டு இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இது ஒரு லாபி ஏரியாங்க. இங்க வந்து கபோர்டு வேணாலும் கபோர்ட் பண்ணி கொடுத்துருவாங்க, இல்ல வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் அதெல்லாம் கொடுத்துருவாங்க. இது வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. மொத்தம் இந்த வீட்டுக்கு ரெண்டு பால்கனி கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9.5க்கு ஒரு 15ன்ற மாதிரி இருக்கும். அட்டாச் டாய்லெட் உங்களுக்கு வந்து 5க்கு 8ன்ற சைஸ்ல உங்களுக்கு வந்து ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த சைட்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வாஷிங் மிஷின் கொடுத்து இங்க ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க. பாருங்க, சுத்தி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு. இந்த பால்கனியோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8க்கு 9ன்ற சைஸ்ல இந்த பால்கனி அமைஞ்சிருங்க. பார்த்த ஒன்று பிடிக்கிற மாதிரி சூப்பரான ப்ராப்பர்ட்டி பார்த்தோம். லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா 600 square feet of land ஏரியால உங்களுக்கு வந்து ஒரு 1350 ஸ்கொயர் ஃபீட்ல அந்த பில்டிங் வருங்க. ரேட்டு 95 lakhs வருங்க வித் இன்டீரியரோட. இன்டீரியர் இல்லைன்னா 90 lakhs வருங்க. ஸோ வேணுன்றவங்க உடனே ஸ்க்ரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இது போன்ற ஒரு அழகான வீடியோல அடுத்து உங்களை சந்திக்கிறேன். மக்களை வெயிட் பண்ணுங்க. இது மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா? அதுக்கும் ஸ்க்ரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. எங்க எக்ஸ்பர்ட் டீம் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. Tata, see you, bye.